ஆட்சியும் அதிகாரமும் கையில் இருக்கும் திமிரில் திமுக ஆட்சியாளர்கள் அரசு ஊழியர்கள் மீதும் ஆசிரியர்கள் மீதும் அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவதாக பாமக தலைவர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பணி நிலைப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்திய பகுதி நேர ஆசிரியர்களை காவல்துறையினர் கொடூரமாக தாக்கி கைது செய்தது கண்டனத்திற்குரியது என்று கூறியுள்ளார். சில பெண் ஆசிரியர்களின் தலைமுடியை பிடித்து இழுத்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றிய கொடுமையையும் நடந்திருக்கிறது என்றும், ஆசிரியர்களுக்கு எதிரான திமுக அரசின் அடக்குமுறை கண்டிக்கத்தக்கது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதிகார திமிரில் அடக்குமுறைகளை ஏவுபவர்களுக்கு வரும் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் படுதோல்வி எனும் தண்டனையை வழங்க இருப்பது உறுதி என்றும் அவர் விமர்சனம் செய்துள்ளார்.